Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு பன்னாட்டு நிறுவனமான காருடைய உதிரி பாகங்கள் தான் இந்த நிறுவனத்தில் manufacturing பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலேயே இருக்குது. கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. வாங்க விவரங்களை பார்த்துடலாம். இந்த வேலைவாய்ப்பில் மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் அந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்டுக்கு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ள இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேண்டிடேட் எயித்து முடித்தவங்க tenth, twelfth, I T I, diploma and any degree இதில் பாஸ் ஆகிருந்தாலும் சரி இல்லை அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். மேல் கேண்டிடேட் அதாவது ஆண்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து அண்டு டுவெல்த்தில் பாஸ் ஆகிருக்கணும். ஐடிஐ அண்டு டிப்ளமோவில் பாஸ் ஆர் அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃபீமேல் கேண்டிடேட் பெண்களுக்கு மட்டும் ரெண்டு ஷிஃப்ட்டில் ஏதாவது ஒரு ஷிஃப்ட் எடுத்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான மாத சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டுக்கு கேண்டீன் வசதி, நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸும் உங்களுடைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபீமேல் கேண்டிடேட்க்கு ஸ்டே ஃபண்டுன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கீழே அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணலைன்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ரிசீவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.